வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.
மீனம் ராசி அன்பர்களே, திருக்கணித பஞ்சாங்கப்படி மார்ச் இருபத்தி ஒன்பதில் சனிப்பெயர்ச்சி நடந்து முடிந்து விட்டது. சனி பகவான் உங்களுக்கு யாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த மீன ராசி என்பவர்களுக்கு பதினொன்றுக்குரியவன், லாபாதிபதியும் அவரே, அதே சமயத்தில் விரயத்தை கொடுக்கக்கூடிய விரயாதிபதியும் அதே சனி பகவான். இப்போ உங்களுக்கு ஏழரை சனியில விரய சனி நடந்து முடிந்து விட்டது. இப்போ ஜென்ம சனிக்குள்ள அடியெடுத்து வைத்தீர் உள்ளீர்கள். அதாவது உங்க ராசியில சனி பகவான் வந்து அமர்ந்திருக்கார். லாபாதிபதி உங்க ராசியில வந்து உட்கார்ந்திருக்கார், விரயாதிபதி உங்க ராசியில வந்து உட்கார்ந்திருக்கு. அப்போ நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது எது அப்படின்னா, ஜென்ம சனியாக ஏழரை சனியில ஜென்ம சனியாக இருக்கிறீங்க. அது என்ன சார் ஜென்ம சனி, என்ன சார் பண்ணும்? இந்த ஜென்ம சனி என்ன பண்ணும் அப்படின்னா, உங்க ராசியின் மேல சனி பகவான் வந்து அமரப்போகிறார். அப்போ உங்க ராசிங்கிறது யாரு? சந்திரன். அந்த சந்திரன்ங்கிறது ஒளி பொருந்திய மனதை குறிக்கக்கூடிய, உடலை குறிக்கக்கூடிய, தாயை குறிக்கக்கூடிய அந்த சந்திரன் மேல சனி என்கின்ற ஒரு இருட்டு கிரகம், ஒரு மந்த கிரகம் வந்து, ஒரு பாவ கிரகம் வந்து அங்கு உட்காரும் பொழுது அந்த ஒளியை மறைக்கிறது. அப்ப எதை மறைக்கிறது? மனதை மறைக்கிறது, மனதை தடுமாற வைக்கிறது, மனசுல ஆசிலேஷன் கொடுக்கும், மனம் சாட்டிஸ்ஃபைல் இல்லாத தன்மையை கொடுக்கும். அப்ப மனம் சார்ந்த தொந்தரவுகளை உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கிறதுன்னு அர்த்தம். அப்போ சாட்டிஸ்பேக்ஷன் இல்லாத தன்மை இருக்கும். அப்போ மன ஒரு குழப்பம் என்கின்ற தன்மையில இந்த மீனராசி என்பவர்கள் இருக்கும். அப்ப என்ன நினைக்க போறீங்க? எதை செய்தாலும் புதிய விஷயங்களை செய்தால் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிக்கணும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த மீனராசி என்பர்கள். சார், எல்லா மீனராசி அன்பர்களுக்கும் பாதிக்குமா அப்படின்னா நிச்சயமா இல்லை. சந்திரன் யாருக்கெல்லாம் பாதிக்கப்பட்ட நிலையில் உங்க ஜாதக ஜனன ஜாதகத்தில் இருக்கிறதோ அவர்களுக்கு அதிகமான மனக்குழப்பத்தை தரும். அப்ப சந்திரன் எப்படி சார் பாதிக்கப்பட்டிருக்கு? சந்திரன் அமாவாசை சந்திரனாக, சந்திரன் ஒளியில்லாத தன்மையில் இருக்கும் பொழுது, ஒரு தேய்பிறை சந்திரனாக இருக்கும் பொழுது, அந்த சந்திரனுடன் ராகு, ஏற்கனவே இந்த ராகு கேதுக்கள் இந்த பாவ கிரகங்கள் அங்க சேர்ந்து இருக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய மீனராசி என்பவர்களுக்கு அதிகமான ஒரு பாதிப்பு இருக்கும். அதுவும் குறிப்பாக இந்த மீனராசி என்பர்கள் யாருக்கெல்லாம் சனி திசை சனி புத்தி நடந்து கொண்டிருக்கிறதோ அவங்களுக்கு ஒரு இம்பாக்ட்ங்கிறது அதிகமாக இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மற்றபடி மற்றவர்களுக்கு இல்லை. பொதுவாக இந்த சனி பெயர்ச்சியால மீனராசி என்பவர்கள் ஒரு எயிட்டி பர்சன்ட் ஒரு செவன்டி பர்சன்ட் பேருக்கு ஒரு மாதிரியாக மனம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத ஒரு தன்மையை கொடுக்கும் என்கின்ற அமைப்புக்காக நான் இந்த இடத்துல இதை சொல்றேன். அதே சமயத்தில் சனி பகவான் உங்க ராசியிலிருந்து மூணாம் இடத்தை பார்க்கிறார். மூன்றாம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம். முயற்சியில் ஒரு தடை. ஏன்னா சனி எங்க பார்க்கிறாரோ அந்த இடத்தில் ஒரு இக்கனா வைப்பார், ஒரு புல் ஸ்டாப் வைப்பார், ஒரு குறையை பண்ண வைப்பார். அப்போ மூன்றாம் இடம் மனசு, மனசுல ஒரு குறை, என்ன பிரயாணம், அலைச்சல் திருச்சல், டென்ஷனை உருவாக்குவார். நிறைய டிராவல் பண்ண வேண்டிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கும். ஸோ அதில் நீங்க ஒரு கவனம், ஒரு ஒரு இதுங்கிறத நீங்க வைத்து கொள்ள வேண்டும் என்பதை ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் இந்த மீனராசி என்பர்கள். அதே சமயத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா அந்த மூணாம் இடம் என்பது வியாபாரம். அப்போ வியாபாரம் சார்ந்த விஷயங்கள், நுணுக்கம் சார்ந்த விஷயங்கள், இந்த பத்திரப்பதிவு, எழுத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கவனமாக இருக்கணும். மூணாம் இடம் என்பது ஜாமீன் கையில். யாருக்கு ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது இந்த மீனராசி என்பர்கள். ஜாமீன் கையெழுத்து போட்டீங்கன்னா என்ன பண்ணும்? நீங்க அதை திருப்பி கட்ட வேண்டி வரும். அதனால சில பிரச்சனைகள், அதனால சில மனக்குழப்பங்கள் வருவதற்கான வாய்ப்புகளை தருகிறது. ஸோ இப்போ இங்க என்ன சொல்றேன்னா ஒரு எச்சரிக்கை பதிவு தான். இதுக்காக இது அத்தனை நடந்து விடுமா அப்படிங்கிறது கிடையாது. தசா புத்தியினுடைய அடிப்படையில் எயிட்டி பர்சன்ட் பலன் இருக்கும். இந்த கோச்சார அடிப்படையில் ஒரு இருபது பர்சன்ட். பட் ஜென்ம சனியாக இருக்கும் பொழுது தான் இந்த வார்த்தையை அடிக்கடி யூஸ் பண்றேன். மனதை மறைக்கக்கூடிய சில செயல்கள் நடந்துவிடும் என்பதற்காக நீங்கள் கொஞ்சம் ஒரு ஒரு கவனத்தில் எடுத்துக்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இடத்துல சொல்றேன். அதே சமயத்தில் ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ஏழாம் இடம் என்பது கூட்டாளிகள் ஸ்தானம். ஸோ ஏற்கனவே ஒரு தொழிலில் இருக்கின்றவர்கள், தொழில் சார்ந்த விஷயத்தில் கூட்டு தொழில் இருக்கின்றவர்கள், அந்த கூட்டாளிகளோட ஒரு இணக்கமான உறவுகளை கரெக்டாக கடைபிடித்து கொள்ள வேண்டும். இல்லைன்னா யாராவது ஒருத்தர் மூலியமாக எதையாவது ஒரு பிரச்சனை கொடுத்து உங்களுக்குள்ள சில சங்கடங்களை கொடுக்கக்கூடிய தன்மை. அப்ப என்ன, கணக்கு வழக்கு சார்ந்த விஷயங்கள் கரெக்டாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் இந்த மீனராசி அன்பர்கள். அப்ப ஏழாம் இடம் என்பது திருமண உறவுகளை குறிக்கக்கூடிய இடம் அல்லவா? அப்போ திருமணம் சார்ந்த விஷயங்களும் கணவன் மனைவி சார்ந்த விஷயங்களும் கருத்து வேறுபாடு வராமல் பார்த்து கொள்ளணும். இப்பதான் என்ன நடக்கும், எப்பவோ நடந்த ஒரு சில விஷயங்கள் இப்ப அதை எடுத்து பேசி உங்களுக்குள்ள ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணுவதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். இது வரைக்கும் அது ஒரு பெரிய விஷயமாக இல்லைன்னா கூட இப்போ பழைய விஷயங்களை எடுத்து போட்டு அதனால இது நீங்க இப்படி செஞ்சீங்க, நான் இப்படி செஞ்சேன், மனம் மறைக்கக்கூடிய சில விஷயங்களை கொடுத்து அதுல சில தடுமாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால கணவன் மனைவி இந்த ஜென்ம சனி பீரியட் காலத்துல அந்யோன்யத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு செல்லணும். நம்மளுடைய குடும்பம், நம்மளுடைய இது நம்முடைய கணவன், நம்முடைய மனைவி என்கின்ற அந்த பொதுநலத்தன்மை இருக்க வேண்டும். சுயநலத்தை அடியோடு அப்படியே அகற்றி விட வேண்டும். ஈகோ க்ளோஸ் பண்ணிடணும். பிடிவாத குணம் விட்டொழிய வேணும். ஸோ இந்த மாதிரியான சில விஷயங்களை கடைபிடிக்க வேண்டும் இந்த மீனராசி அன்பர்கள். அதே சமயம் சனி பகவான் உங்க ராசியிலிருந்து எங்க பார்க்கிறார்? பத்தாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப பத்தாம் இடம் என்பது தொழில் ஸ்தானம். லாபாதிபதி பத்தாம் இடத்தை பார்க்கிறது நல்லது, நல்ல தன்மை, லாபங்களை கொடுக்கும். ஒரு சிலருக்கு திடீர் ப்ரமோஷன் கொடுக்கும், சில சமயத்தில் நல்ல லாபத்தையும் கொடுக்கும். இதெல்லாம் நல்ல தசாபுத்தி நடக்கும்போது பிரச்சனை இல்லை. ஆனா அதே விரயத்தை கொடுக்கக்கூடிய விரயாதிபதியாகவும் அதே சனி பகவான் செயல்படுவார் அல்லவா? அவர் பத்தாம் இடத்தை பார்க்கிறார் அல்லவா? அப்ப விரயாதிபதி பத்தாம் இடத்தை பார்க்கும்போது என்ன விரயத்தை ஏற்படுத்துவார்? தொழிலில் விரயத்தை ஏற்படுத்துவார், வேலையில விரயத்தை ஏற்படுத்துவார். அப்ப நம்ம ஒரு கவனமாக இருக்கணுங்கிறத இந்த பாயிண்ட் இந்த இடத்துல நீங்க ஞாபகத்தில் வச்சுக்கணும். அப்ப என்ன கவனமாக இருக்கணும்? மனசு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது. ஒரு குறை, ஒரு குறை என்று சொல்லக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இருக்கும். ஒரு குறை இருக்கும், ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத தன்மை. யாராவது ஒன்று கோல் மூட்டி விடுவாங்க, எதையாவது சொல்லுவாங்க. ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு ஃபோன் மூலியமாகவோ வாட்ஸ்அப் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஸோ நேரடியாக ஜாதகம் பார்க்கணும்னு ஆசைப்படுபவர்கள், விருப்பப்படுபவர்கள் நம்முடைய ஆஃபீஸ் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூர்ல வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில அமைந்திருக்கு. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஆன்லைன் மூலம் பார்க்குறவங்க வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர், தற்போது வசிக்கக்கூடிய இடத்தை குறிப்பிட்டு ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.